மதுரையில் தினமலர் சத்யா இணைந்து வழங்கும் Dinamalar smart shoppers expo 2025 வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் Electronics, Furnitures, Building and Automobile Expo Thamuka மைதானத்தில் நேற்று கோலாகலமாக துவங்கியது. மதுரையில் கண்காட்சி என்றாலே அது தினமலர் கண்காட்சிதான் என வழிமேல் விழி வைத்து காத்திருந்த மக்களுக்கு வழக்கம் போல் இந்த ஆண்டும் பல ஆச்சரியம், அட்டகாச அனுபவங்களை அள்ளித்தரும் கேரண்டியுடன் புது புது பொருட்களும் உள்நாட்டுடன் வெளிநாடுகளின் உணவு வகைகளும் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. குடும்ப உறுப்பினர்கள் குழந்தைகளுடன் இன்றே இப்பவே வாங்க. இது உங்கள் கண்காட்சி, உங்களுக்கான கண்காட்சி. அட்டகாசமான இந்த கண்காட்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆண்டுதோறும் கண்காட்சியை காண தென் மாவட்ட வாடிக்கையாளர்கள் ஆர்வமாய் வருகை தருவது போல் இந்த ஆண்டும் கண்காட்சியை காண பெண்கள், குழந்தைகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதனால் மதுரையே விழாக்கோலம் பூண்டது போல் தமுக்கம் மைதானத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அனைத்து ஸ்டால்களிலும் இடம்பெற்ற பொருட்களின் பிரம்மாண்டம் பார்வையாளர்களை மிரட்டின. குறிப்பாக அழகை கூட்டும் அழகு சாதனம், favourite fancy bags, designer jewellery, காலணிகள், டிசைன் சாரீஸ் ரகங்கள், விதவித ரெடிமேட் ட்ரெஸ், வியக்க வைக்கும் ஜூட் பேக்ஸ், அசத்தலான அலங்கார மின் விளக்குகள், கலை நயமிக்க சிலைகள், மாடி தோட்டத்திற்கான நாட்டு விதைகள், planters and nursery, Dubai baklava என்ற புதிய வகை இனிப்பு வகைகள் என மனதிற்கு பிடித்த பொருட்களை விரும்பி வாங்கி மக்கள் உற்சாகத்தின் எல்லைக்கு சென்றனர்.
தினமலர் எக்ஸிபிஷனுக்கு வந்திருந்தோம். இங்கே நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. மித்த எக்ஸிபிஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது இங்கே நிறைய ஸ்டால்ஸ், லேடிஸ்க்கு நிறைய காஸ்மெட்டிக்ஸ், சாரீஸ், நிறைய கோட் செட்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா டைம் பாஸ் ஆகும். சில்ட்ரன்ஸ் விளையாடுற மாதிரி நிறைய ஃபுட் கோர்ட்ஸ் இருக்குது. சில்ட்ரன்ஸ் நிறைய ஐஸ்கிரீம்ஸ், நிறையா ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிட்றதுக்கு இருக்குது. அண்ட் விளையாடுறதுக்கும் ஜம்பிங் பெட்ஸ், வாட்டர் கேம்ஸ் இருக்குது.
கண்காட்சியில் பங்கேற்ற பெண்களின் வளைக்கரங்களை வண்ணமயமாக்க மெஹந்தி இலவசமாக வரையப்படுகிறது. கண்காட்சியில் இடம்பெற்ற ஸ்டால்களில் நிரம்பி கிடக்கும் பொருட்களை பார்க்கும் போது இது கண்காட்சியா, கடல் போல் விரிந்து கிடக்கும் பொருட்கள் காட்சியா என வியக்க வைக்கும் பிரமிப்பை மக்கள் உணர்ந்தனர். வந்தவர்களில் இந்த ஆண்டில் புதிதாக வந்த பொருட்கள் என்ன என ஆர்வத்துடன் கேட்டு அவற்றை வாங்கி சென்றனர். பலர் வாஷிங் மெஷின், ஸ்மார்ட் அலைபேசி, home theatre, grinder, mixie, fridge, கட்டில், சோஃபா, ஊஞ்சல், பீரோ, locker, smart LED TV, chargeable lights உட்பட விதவிதமாக ஷாப்பிங் செய்தனர்.
மெகா சோஃபா, ஊஞ்சல், சேர் செட்களுக்கு ஆர்டர் கொடுத்து கிளம்பினர். பெரும்பாலான ஸ்டால்களில் 10 முதல் 20% தள்ளுபடி உள்ளது. இலவசம் சாம்பிள்களும் பஞ்சமில்லாமல் பார்வையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது.
இந்த தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸுக்கு நான் கடந்த 7 வருஷம் வந்துட்டு இருக்கேன். உசிலம்பட்டியிலேருந்து வர்றேன் நான். இங்கே எல்லா வசதியுமே இருக்குது. அதாவது எல்லா பொருளும் இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான பொருள் பூரா எல்லாமே இங்கே கிடைக்கிது. ரெண்டாவது வந்து இங்கே வந்தவங்களுக்கு ஒரு பாத்ரூம் வசதி, மற்ற வசதிகள் எல்லா வசதியுமே இருக்குது. எதுக்குமே நம்ம வெளியே போக வேண்டியதில்லை. இங்கே உள்ளே வந்துட்டால் நம்ம ஒரு 3 மணி நேரம் 3 ஹவர்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்து போகலாம். இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியே இருக்குது. நல்லா எல்லாமே குழந்தைகளுக்கு ஃபுட்டு எல்லாமே நல்லா எல்லாம் இருக்குது. பெரியவங்களுக்கு எல்லாமே எல்லாமே நல்லா சிறப்பாக இருக்குது. தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ்க்கு மிக்க நன்றி.
இக்கண்காட்சியின் ஒரு பகுதியாக பில்ட் எக்ஸ்போ மற்றும் ஆட்டோமொபைல் எக்ஸ்போ களை கட்டுகிறது. ஒரே இடத்தில் பலவிதமான பிரமோட்டார்கள், முன்னணி கார் நிறுவனங்களின் தயாரிப்புகளை மக்கள் பார்வையிட்டனர். தினமலர் கண்காட்சிக்கு வந்ததன் மூலம் சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாள் கனவு நிறைவேற அச்சாரமாக அமையலாம் என ஆர்வமாய் மக்கள் பார்வையிட்டனர். அதுபோல் பட்ஜெட்டுக்கு ஏற்ற எந்த பிராண்ட் கார்களையும் வாங்கலாம் என கார் கம்பெனிகளின் அணிவகுப்பை மக்கள் பார்வையிட்டு விரும்பியவர்கள் ஆர்வத்துடன் புக்கிங் செய்தனர். ஸ்டால்களை சுற்றி சுற்றி மனம் நிரம்ப ஷாப்பிங் செய்து முடித்த உற்சாகத்தில் அடுத்து என்ன என யோசித்த போது என்னையும் கொஞ்சம் நிரப்புங்க என வயிறு கிள்ளியதும் அருகே இருந்த ஃபுட் கோர்ட் பக்கம் மக்கள் சென்றனர். அங்கிருந்த மட்டன், சிக்கன் பிரியாணி, நண்டு lollipop, fish fry, spiral chips, juice, paniyaram, Cola உருண்டை, பீட்சா, பர்கர், கரும்பு ஜூஸ், மூலிகை டீ என நாக்கு சுட்டும் வகைகளை வாங்கி ருசித்தனர்.
தினமலர் எக்ஸ்போ வந்திருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஒரு தினமலர் எக்ஸ்போ மதுரையில் ஆரம்பிச்சதுலேருந்தே நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம் ஃபேமிலியில். அதுவும் குறிப்பாக நான் ஃபஸ்ட் டேவும் லாஸ்ட் டேவும் வந்துடுவேன் எப்பயுமே. ஏன்னா கொஞ்சம் நல்லா எல்லா பொருள் இருக்குன்னு எல்லாமே ஃபஸ்ட் டே பார்த்துருவோம். அதுமாதிரி லாஸ்ட் டேவும் அன்றைக்கும் வந்து இதுமாரி பார்ப்போம் ஃபுல்லாகவே. அதுமாரி ஏன் தினமலர் எக்ஸ்போவுக்கு பர்டிகுலராக வரோம்னா, மற்ற மதுரையில் நிறைய எக்ஸ்போ நடந்துகிட்டு இருக்கு. தமுக்கத்தில் நடக்குது, வேறு வேறு இடத்துல ஐயர் பங்களாவில் நடக்குது. ஆனால் எங்கேயுமே எந்த எக்ஸ்போலையுமே இல்லாத சில ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம தினமலர் எக்ஸ்போவில் தான் கிடைக்கும். அது பர்டிகுலராக. அதனால் எவ்ரி இயர் கண்டிப்பாக நாங்கள் இங்கே தான் வரோம். அது நிறைய பொருள் இங்கே சில இது ஆர்டரும் பண்ணிட்டு போவோம். நல்லா ஓரளவு ரேட்லாம் கொஞ்சம் நிறைய ஆஃபர்லேயே கொடுக்குறாங்க. நான் நிறைய இடத்துல நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அந்த பொருள் ரேட்லாம் தெரியுங்கிறதுனால இங்கே வந்து நம்ம பண்ணும்பொழுது கொஞ்சம் கண்டிப்பாக ஆஃபர் உண்டு இங்கே எப்பயுமே. அதனால் ஒரு நியூ கலெக்ஷனை விரும்புகிறவங்க அல்லது ஒரு புது புது பொருள் எதுவும் மாடல் பார்க்குறவங்க.
இங்கே குட்டீஸ்கள் குஷியாக ஆடி பாடி விளையாட ஏராளமான கேம்ஸ்கள் இடம்பெற்றுள்ளன. Electric car, water boat, basketball, balloon shoot, twister game, shark game, Big train, mini train, water roller, ATV bike, archery என கலர் கலர் பலூன்களை இலவசமாக வாங்கி மகிழ்ந்தனர். டூ வீலர், கார் பார்க்கிங் வசதி, தேவையான மருத்துவ உதவி என மக்கள் ஜாலி ஷாப்பிங் செய்ய பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இப்பிரம்மாண்ட கண்காட்சியில் பங்கேற்கும் வாய்ப்பு இன்னும் 2 நாட்கள் மட்டுமே. திங்கள் வரை நடக்கும் கண்காட்சியை பார்க்க குழந்தைகளுடன் இன்றே வாங்க. விரும்பிய பொருட்களை தள்ளுபடி சலுகையில் அள்ளிட்டு போங்க.
எக்ஸ்போ ஃபர்ஸ்ட் டைம் வரேன். என்னோட அக்கா சொல்லி ஆல்ரெடி வந்திருக்காங்க. ஸோ நல்லா இருக்குன்னு சொன்னதுனால இந்த தடவை வந்தோம் நாங்கள். நல்லா இருக்கு. இங்கே நேரில் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸ்லாம் பார்க்க நல்லா இருக்கு. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உள்ள இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Home products தான் நான் எதிர்பார்த்து வந்தோம். அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்கே பார்க்குறதுக்கு நிறைய வெரைட்டியும் இருக்குது. ஸோ அதனால நிறையா தெரியுது பார்க்க. ஆன்லைனில் டச் அண்ட் ஃபீல் கிடைக்காது உங்களுக்கு. இங்கன்னா நீங்கள் இப்போ சோஃபா வாங்குறீங்க, பெட் வாங்குறீங்க, எல்லாமே உட்காந்து பார்த்து ட்ரை பண்ணலாம். இன்னொன்று பக்கத்தில் பார்க்கறதுனால என்ன சைஸ் அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக வாங்கிட்டு போகலாம். அண்ட் டிஸ்கவுண்ட் நல்லா தராங்க இங்கே. ஸோ அது.
தினமலர் ஷாப்பிங் என்றாலே புதுமைக்கும் இளமைக்கும் இனிமைக்கும் பஞ்சம் இருக்காது என்பது மக்களின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இந்த ஆண்டும் வீண் போகாமல் ஏராளமான புதிய வகை பொருட்கள் எக்ஸ்போவில் வரிசை கட்டியது. பெண்கள், குடும்ப தலைவிகளை கவரும் வகையில் வீட்டு உபயோகப் பொருட்களும் வரிசை கட்டி அரங்குகளில் நிரம்பி வழிந்து வாடிக்கையாளர்களை வியக்க வைத்து வருகிறது. மனம் கவர்ந்த தினமலர் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ 2025 இன்னும் 2 நாள் மட்டுமே நடக்கிறது.
ஆக்சுவலி நான் தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணதே. ஸோ எவ்ரி இயர் வந்து தினமலர் இதை ஆர்கனைஸ் பண்ணும்போது நானும் அம்மாவும் வருவோம். ஸோ this year வந்து சரி இவங்களையும் எடுத்துகிட்டு வரலாம், let them also have the எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தோம். So I always like this. நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அண்ட் இந்த தடவை நிறைய ஸ்டால்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், including housing and car also. So அது பார்க்கலாம் அப்படின்னு. இதில் வந்து லைக் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, and I guess from all over India they are inviting people to hold the stalls.
Dinamalar smart shoppers expo 2025 கண்காட்சியை இணைந்து கரம் சேர்ப்போர் powered by G Square, associate sponsor Ananda and Ananda, Muthu Metal, co sponsor Brown Paper, Alpha Furnitures, Salani Jewelleries, Kovai Lakshmi, radio partner Mirchi, audio sponsor Infobus.